ஓம் காளியே சுத்மஹே சம்சன் வாசனஜ தீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்தஜாயத்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சந்தர் பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராசி சந்தி லக்ன சந்தி அப்படின்னா என்ன? அதாவது சிலர் வந்து தன்னை துலா ராசியை நினச்சி கணக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் சொல்லப்படக்கூடிய பலன்களும், அதாவது குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு சொல்லக்கூடிய பலன்கள் துலா ராசிக்கு செட்டே ஆகாது. அதாவது உங்கள் ராசிக்கு செட்டே ஆகாது. என்னடான்னு பார்த்தா கடைசியில் நீங்கள் துலா ராசி இல்லாமல் கன்னி ராசியாக இருப்பீங்க. அது காரணம் என்னென்னா ராசி சந்தி. அதே போல் லக்னமும் ஒரு லக்னம் முடிஞ்சு இன்னொரு லக்னம் மாறும்போது அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப்பில் பிறந்தவங்களுக்கு எது லக்னம்னு அனுமானிக்கிறது ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அன்பர்களே, நீங்கள் வந்து ரொம்ப நாளாகவே ராசி பலன் படிச்சிருந்திருப்பீங்க. ஆனால் சொல்லக்கூடிய ராசி பலன்கள் கட்டாயம் உங்களுக்கு செட்டே ஆகாது. குரு ஒம்போதுக்கு வந்துட்டாரு, சனீஸ்வரன் ஆறுக்கு வந்துட்டாரு, உங்களுக்கு இனிமேல் அடித்தது லக்கி ப்ரைஸ் அப்படின்வாங்க. ஆனால் சரியான வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டமான ஜீவனம் நடத்துவீங்க. என்னன்னே புரியாது. ஜோசியத்தை திட்டிட்டு உட்காந்துருப்பீங்க. அந்த அஸ்ட்ராலஜி சொன்னதே பொய்ப்பா, இந்த ஜோசியமும் பொய்ப்பா அப்படின்னு நினச்சி ராசி பலனை பற்றி திட்டிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு லக்னம் மீன லக்னம்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அது மேஷ லக்னமாக இருக்கும். அது என்ன பிரச்சனைனா, லக்னம் ஒரு லக்னத்துக்கும் இன்னொரு லக்னத்துக்கும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப்பில் இருக்கும்போது பிறந்தவங்க, அதாவது மதில் மேலே பிறந்தவங்க மாதிரி, ஒன்று மதில் சுவருக்கு அந்த பக்கம் பிறக்கணும், இல்லை மதில் சுவருக்கு இந்த பக்கம் பிறக்கணும். ரெண்டுமே இல்லாமல் மதில் சுவர் மேலே ஒரு பூனை விழுந்தால் எப்படி ஆகும்? அது மாதிரி தான் இந்த லக்னமுன்றதும் லக்ன சந்தின்றதும் ராசி சந்தியும் அது மாதிரி தான். ஸோ லக்ன சந்தியை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப்பில் பிறந்தவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, எது தன்னுடைய லக்னம்னு புரியாமல். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, லக்னத்துடைய குணத்தை வச்சு அந்த ஆக்டிவிட்டிஸ் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போது நீங்கள் மீன லக்னம் அப்படின்னு குறித்து கொடுத்துருக்காங்க. ஆனால் மீன லக்னம் உங்களுக்கு செட்டே ஆகலை, சொல்லக்கூடிய பலன்கள் செட் ஆகலை அப்படின்னா மீன லக்னத்துக்கு சந்தியில் அதுக்கு அடுத்து எந்த லக்னமாக வருது அப்படின்னு பாருங்கள். மேஷ லக்னமாக இருக்குமா அப்படின்னு. மேஷ லக்னமாக இருக்கிறவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக ஸ்பீடாக அதிரடியாக இருப்பாங்க, செயல் வேகத்தோடு இருப்பாங்க, கொஞ்சம் கோவக்காரங்களாக இருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. ஸோ ஒரு லக்னத்துக்குரிய அந்த குணநலன் புத்தி இதை அனுமானித்து உங்கள் லக்னம் முன்னாடி இருக்க லக்னமா பின்னாடி இருக்க லக்னமானு ஈஸியாக உங்களால் கண்டுபிடிச்ச முடியும். இது ஒரு விஷயம். இது இயல்பான விஷயம். நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க லக்ன சந்தின்னு. அதே போல் ராசி சந்தின்னு ஒன்று இருக்குது.
நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எல்லாம் கன்னி ராசி கன்னி ராசின்னு ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. கடைசியில் துலா ராசியாக இருக்கும். துலா ராசி துலா ராசின்னு ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, கடைசியில் விருச்சிக ராசியாக இருக்கும். அது எப்படி அப்படின்னா இப்போவும் அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ கூட பல பேர்களுக்கு நூற்றுக்கு முப்பது பர்சன்ட் பேருக்கு அந்த ராசியில் அனுமானிக்கிறதுல பிரச்சனை இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று இந்த ராசியில் ஒரு மிடியில் பிறக்கும்போது பிரச்சனை இல்லை, அந்த ராசியிலுடைய மிடியில் பிறக்கும்போது பிரச்சனை இல்லை. ஒரு ராசி மாறி இன்னொரு ராசிக்கு சந்திர பகவான் மூவ் ஆகும்போது அந்த மதில் மேல் பூனை மாதிரி அந்த ராசி சந்தியில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. அதை வந்து நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு நேரடியாக பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தில் என்ன போட்டிருக்கோம், மூணு முப்பதுக்கு சந்திர பகவான் துலா ராசியில் என்ட்ரி ஆகிறார் அப்படின்னு இருக்கும். மூணு முப்பது மணித்துளிகள், அதாவது மூன்றரை மணி, மாலை மூன்றரை மணி மூணு முப்பது பிஎம்க்கு சந்திர பகவான் துலா ராசியில் பிரவேசம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாங்கத்தில் இருக்கு. ஆனால் மூணு ஐம்பது அல்லது நாலு மணிக்கு தான் சேட்டலைட் வியூ படி சந்திர பகவான் கன்னி ராசியிலேருந்து துலா ராசிக்கு என்ட்ரி ஆகிறார். அந்த ஃபரக்கு, அந்த வித்தியாசத்தை நீங்கள் கட்டாயம் கண்டுபிடிக்கலாம். நிறைய பேருடைய ஜாதகத்தில் பார்க்கலாம். நீங்கள் கூட தன்னை துளாராசி துளாராசின்னு நினச்சிருப்பீங்க. கடைசியில் துளாராசியோட பலன் உங்களுக்கு செட் ஆகாது, கன்னி ராசியாக தான் இருக்கும். அது காரணம் என்னென்னா ராசி சந்தி. ஒரு ராசி முடித்து இன்னொரு ராசிக்கு சந்திரன் என்ட்ரி ஆகிற டைமில் முன்னாடியோ அல்லது பின்னாடியோ எந்த ராசியை அனுமானிக்கிறதுன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே போல் சேட்டலைட் வியூவில் பார்த்தீங்கன்னா, சேட்டலைட் வியூன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த வியூ படி பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு தான் சந்திரபகவான் வந்து கன்னி ராசியிலேருந்து துலா ராசிக்கு போகிறாரு. ஆனால் பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் முன்னாடியே சந்திரபகவான் துளாராசி ஆயிட்டாரு, துளாராசிக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டாரு அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அது மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும் போது நீங்கள் துளாராசியை அனுமானிச்சிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் தான் வரும். அதனால் இந்த ராசி சந்தியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, முன்னாடி இருக்கிற ராசி அந்த பலன்கள் உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா கவலையே பட வேணாம். அதுக்கு முன்னாடி இருக்க என்ன ராசியோ அதை நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா கட்டாயம் வரும். உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இப்போ துளாராசின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, துளாராசிக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்குறீங்க, உங்களுக்கு செட் ஆகலை. கம்ப்யூட்டர் ஜாதகத்தில் நீங்கள் போட்டு பார்க்குறீங்க உங்கள் டைமை ஒரு அரை மணி நேரம் முன்னோக்கி போட்டு பாருங்கள், அது முன்னாடி ராசி வரும். ஸோ துளாராசிக்கு முன்னாடி என்ன, கன்னி ராசி. மேபி கன்னி ராசிக்கு நம்ம மேட்ச் ஆகுமா அப்படின்னு அந்த நியூமராலஜி, அந்த lucky colour, lucky numbers, lucky day, புதனுக்குரிய ஆதிபத்தியம், புதனுக்குரிய அந்த குணங்கள் அதெல்லாம் தனக்கு பொருந்துதா அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு பொருந்தும். ரெண்டில் ஏதோ ஒன்று கட்டாயம் பொருந்தும். ஒன்று துலாத்துக்கு நீங்கள் பொருந்தணும், அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற ராசிக்கு கன்னி ராசிக்கு பொருந்தணும். ஸோ உங்களுக்கு ராசி பலன் சரியில்லை, செட் ஆகலை, ஒத்து வரல அப்படின்னா ஜோசியத்தை குறை சொல்லாதீங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற ராசியோட மேட்ச் பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு அந்த பலன்கள் பொருந்தும். அதே மாதிரி லக்னமும் அப்படிதான். ஒரு லக்னம் உங்களுக்கு செட் ஆகலை, அதில் வர மாதிரி குரு குரு பலனோ சனி பலனோ செட் ஆகலை அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற லக்னத்தை போட்டு பாருங்கள், கட்டாயம் அது மேட்ச் ஆகும். அந்த பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். அந்த குணநலன் முன்னாடி இருக்கிற லக்னம், இப்போ இந்த லக்னம் இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்கிற லக்னத்தை போட்டு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ராசியும் அப்படி தான். ஸோ நீங்கள் இந்த ஸோ இந்த லக்ன சந்தி ராசி சந்தியில் பிறந்தவங்க பலன் ஒரு ராசியில் ஒரு லக்னத்தின் அடிப்படையில் பலன் நடக்கலாம். குழப்பிக்க வேணாம், கன்ஃபியூஸ் ஆக வேணாம், ஜோசியம் பொய்ன்னு ஜோசியத்தை திட்ட வேணாம். அதுக்கு முன்னாடி இருக்கிற லக்னத்தையோ அதுக்கு முன்னாடி இருக்கிற ராசியோ நீங்கள் உங்களுக்கு மேட்ச் பண்ணி பாருங்கள், கட்டாயம் அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா சேட்டலைட் வியூக்கும் நம்ம பஞ்சாங்கத்துக்கும் ஒரு அரை மணி நேரம் டிஃப்ரெண்ட் எப்படியாவது வந்துடுது. இந்த டிஃப்ரெண்ட் வந்து மா மாதம் மாதம் பேச்சக்கூடிய கிரகத்துக்கோ அல்லது வருஷா வருஷம் பேச்சக்கூடிய கிரகத்துக்கோ இந்த பிரச்சனை பெருசாக ஒன்றும் வராது. ஆனால் சந்திர பகவான் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு ராசின்னு சுற்றிட்டே இருக்கக்கூடியவர். ஸோ சந்திர பகவானை அனுமானிக்கிறது தான் கஷ்டமே. அதனால் ஒரு ராசி செட் ஆகலை, ஒரு ராசி பலன் செட்டாக வரல அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற ராசியை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள், கட்டாயம் அது சரியாக வரும். இதுதான் ராசி சந்தி மற்றும் லக்ன சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.